Praise Lord. கர்த்தர் நல்லவர். தினமும் இயேசுவின் இந்த மார்னிங் டிவோஷனில் எங்களோட இந்த தெய்வ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் மிகவும் நல்லவர். இந்த புதிய மாதத்தில் அவருடைய சமூகத்தில் வரும்படி இயேசு நம்ம கிருபை செய்துள்ளார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹalleluya. இந்த மாதம் முழுவதும் அவருடைய கிருபை நம்மை தாங்க போகிறது. இந்த மாதம் முழுவதும் தேவ பிரசன்னம் நம்மை சுமக்கிறது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹalleluya. நம்ம சேர்ந்து ஒரு பாடலை பாடலாம். எனது மணவாளனே என் இதய ஏக்கமே இனியவரே இயேசையான்னு சொல்லி பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? எனது மணவாளனே என் இதய ஏக்கமே இனியவரே இயேசையா, உம்மை தான் தேடுகிறேன், நான் உம்மை தான் நேசிக்கிறேன். சேர்ந்து சொல்லாமா? எனது மணவாளன், எனது மணவாளனே என் இதய ஏக்கமே இனியவரே இயேசையா, நான் உம்மை தான் தேடுகிறேன், நான் உம்மை தான் நேசிக்கிறேன். உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளமெல்லாம் துள்ளுதையா, உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளமெல்லாம் துள்ளுதையா, உம் அன்பை பாட பாட, உம் அன்பை பாட பாட இதயம் எல்லாம் இனிக்குதையா, என் இதயம் எல்லாம் இனிக்குதையா, எனது மணவாளனே என் இதய ஏக்கமே இனியவரே இயேசையா, நான் உம்மை தான் தேடுகிறேன், நான் உம்மை தான் நேசிக்கிறேன், நான் உம்மை தான் தேடுகிறேன். நீங்க மாத்திரம் சொல்லாம நான் உம்மை தான் நேசிக்கிறேன். Thank you Lord. உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த ஆராதனை முழுவதும் கர்த்தர் ஆஸ்வதிக்கிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.
ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒவ்வொரு நாளும் ஒரு சங்கீதத்தை நம்ம வாசிக்கிறோம். சங்கீத பகுதியை வாசித்து அதிலிருந்து நிறைய காரியத்தை நம்ம கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஸோ இதுவரைக்கும் நம்ம சங்கீதம் நாற்பத்தி ஏழு வரைக்கும் நம்ம வாசிச்சிருக்கிறோம். இன்றைக்கு நம்ம வாசிக்கிற சங்கீத பகுதி நாற்பத்தி எட்டு. ஓகே, ஸோ இந்த நாற்பத்தி எட்டில் பதினாலு வசனங்கள் உண்டு. இந்த பதினாலு வசனத்தையுமே நம்ம வாசிக்கலாம். கர்த்தர் பெரியவர், அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதி துதிக்கப்படத்தக்கவர். வட திசையிலுள்ள சியோன் பர்வதம் வடிப்பான ஸ்தானமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுவே மகாராஜாவின் நகரம். அதின் அரண்மனைகள் தேவன் உயர்ந்த அடைக்கலமாக அறியப்பட்டிருக்கிறார். இதோ ராஜாக்கள் கூடிக்கொண்டு ஏகமாய் கடந்து வந்தார்கள். அவர்கள் அதை கண்டபோது பிரமித்து கலங்கி விரைந்தோடினார்கள். அங்கே நடுக்கம் கொண்டு பிரசவ வேதனைப்படுகிற ஸ்திரீயைப் போல வேதனைப்பட்டார்கள். கீழ்காட்டினால் தர்ஷீசு கப்பல்களை நீர் உடைக்கிறீர். நாம் கேள்விப்பட்டபடியே நமது தேவனுடைய நகரமாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நகரத்திலே கண்டோம். தேவன் அதை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார். தேவனே, உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தேவனே, உமது நாமம் விளங்குறது போல உமது புகழ்ச்சியும் பூமியின் கடையாந்தங்களை பரியந்தமும் விளங்குகிறது. உமது வலது கரம் நீதியினால் நிறைந்திருக்கிறது. உம்முடைய நியாய தீர்ப்பு நிமித்தம் சியோன் பர்வதம் மகிழ்வதாக, யூதாவின் குமாரத்திகள் களி கூறுவார்களாக. சியோனை சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள். பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரண்மனைகளை உற்று பாருங்கள். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களும் நம்முடைய தேவன் மரண பரியந்த நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. ஆமென். இந்த சங்கீதம் ஆம் ஓகே நம்ம வாசிச்ச இந்த சங்கீதம் பாருங்க, பதினாலு வசனங்கள் உண்டு. ஆமென். இந்த சங்கீதம் யார் சொல்லி பார்த்தா கோராகின் புத்திரருக்கு ஒப்புவிக்கப்பட்டதான சங்கீதம். ஆமென். ஸோ இந்த சங்கீதத்தை ஒரு ஜெய சங்கீதம் சொல்கிறாங்க. என்ன சங்கீதம்னா ஜெய கீதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த சங்கீதத்துக்கு முன்பதாக இருக்கிற நாற்பத்தி ஆறு ஆகட்டும் நாற்பத்தி ஏழு இந்த மூன்று சங்கீதமும் சேர்ந்து ஜெய சங்கீதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சங்கீதம் எப்போ எழுதப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சங்கீதமானது யோசபாத் ராஜா வாழ்ந்த காலகட்டத்திலே எழுதப்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யோசபாத் ராஜாவின் நாட்களில் ச ரெண்டு நாளாகவும் இருபதாம் அதிகாரத்தில் உங்களால் அதை பார்க்க முடியும். அந்த அந்த சாப்டரில் வாசிக்கும் போது அங்கே ஒரு யுத்தம் நடக்குது. என்ன யுத்தம் பார்த்தீங்கன்னா, அம்மோன் புத்திரருக்கும் மோவா புத்திரருக்கும் யூதாவுக்கு விரோதமாக வர்றாங்க. ஸோ அப்படி வரும்போது யோசபாத் ராஜா என்ன பண்ணுறாங்கன்னா, தேவனிடத்தில் சகாயம் தேட வாஞ்சிக்கிறான், தேவனிடத்தில் சகாயம் தேட வருகிறான். ஸோ தேவ சமூகத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு யூதா மக்களுக்கு ஒரு அறிக்கையிட உபவாசத்தை அறிக்கிடுவாங்க. ஸோ அறிக்கிட்டு எல்லாரையும் இந்த ஆலயத்தை கூட்டி வர சொல்லும்போது யோசபாத் ராஜா தேவ ஆலயத்தில் வந்து ஜெபம் பண்ணுவார். எப்படி ஜெபம் பண்ணுவார்னா, அந்த தேவ ஆலயத்தை குறித்து கர்த்தர் வாக்குத்தத்தமாக சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் ஜெபிக்க தொடங்குவார். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதில் வசனம் இருக்குன்னா, உம்முடைய நாமம் விளங்குகிற இந்த தேவ ஆலய இந்த ஆலயத்தில் உம்முடைய நாமம் இந்த ஆலயத்தில் விளங்குகிறபடியால் நாங்கள் இந்த ஆலயத்தில் உமது சன்னிதானத்தில் வந்து எங்கள் இடுக்கணிலில் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் தேவரீர் கேட்டு ரட்சிப்பீர் என்று சொல்லியிருக்கிறார். ஆமென். ஸோ இந்த ஆலயத்தை குறித்து சாலமோன், இந்த ஆலயத்தை கட்டினது யாருன்னு சொல்லி பார்த்தா சாலமோன் ராஜா. ஸோ கட்டும்போது சாலமோன் ராஜா நிறைய விண்ணப்பங்களை, அநேக ஜெப விண்ணப்பத்தை தேவனுக்கு முன்பதாக வைப்பேன். இந்த ஆலயத்தை குறித்து வைப்பேன். என்னன்னா, இந்த ஆலயத்துக்கு எந்த ஒரு மனுஷன் தன்னுடைய வியாதியில் இருக்கும்போது, வேதனையில் இருக்கும்போது, அல்லது கஷ்டத்தில் இருக்கும்போது, அல்லது ஒடுக்கப்படும் போது, இடுக்கத்தில் இருக்கும்போது, எந்த மனிதனும் இந்த ஆலயத்துக்கு வந்து உம்மை நோக்கி இந்த ஆலயத்துக்கு நேராக கரங்களை உயர்த்தி இந்த ஆலயத்தை நோக்கி ஜெபம் பண்ணும்போது தேவரீர் அதை கேட்டு அவர்களுக்கு பதில் செய்யணும், அவருக்கு நன்மை செய்யணும்னு சொல்லிட்டு ஜெப எண்ணத்தை வச்சிருப்பாரு. ஆண்டவர் அதுக்கு பதில் சொல்லி என்னன்னா, இந்த ஸ்தலத்தை செய்யப்படும் ஜெபத்துக்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் அதை கவனிக்கிறதா இருக்குன்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து அந்த ஆலயத்தை குறித்து ஒரு திருக்க ஒரு வாக்கு தத்தத்தை கொடுத்திருப்பார். அதன் அடிப்படையில் இக்கட்டு போர்க்காலத்தில் ஆகட்டும் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் ரட்சிக்கணும்னு சொல்லிட்டு வச்சிரு ஜெப எண்ணத்தை வச்சுருப்பாங்க. அதன் அடிப்படையில் யோசபாத் ராஜா தேவ சமூகத்தில் நாங்கள் செய்யது செய்ய வேண்டியது என்னது என்று தெரியாமல் இருக்கும்போது, அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த ஆலயத்தின் ஆலயத்தில் வந்து ஜெபிக்கும்போது இப்படி ஜெப விண்ணப்பத்தை ஏறெடுக்கிற ஆண்டவரே, இந்த யுத்த காலத்தை நாங்கள் என்ன ஆண்டவரே செய்யுது, நாங்கள் செய்கிறது என்ன, எங்களுக்கு என்ன செய்யணும் எங்களுக்கு தெரிலன்னு சொல்லிட்டு நிற்கும்போது கர்த்தர் அங்கே உள்ள ஒரு லேவியன் மேலே ஒரு லேவியன் தீர்க்க தரிசனமாக சொல்லுவான், இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இது கர்த்தருடையதுன்னு சொல்லுவான். ஹல்லேலூயா. உடனே கேள்விப்பட்டதும் ஜனங்கள்லாம் சந்தோஷமாவாங்க. சந்தோஷம் ஆனதுக்கப்புறம் யோசபாத் ராஜா என்ன பண்ணுவான்னா, அவர்களை துதிப்பதற்காக, அவருடைய தேவனுடைய மகத்துவத்தை சொல்லி துதிப்பதற்காக பாடகர்களை நிறுத்துவான். அப்படி நிறுத்தும் போது அந்த பாடகர்கள்லாம் மகா ஆர்ப்பாரமாக கர்த்தர் மகா ஆர்ப்பரிப்போட கர்த்தரை துதிப்பார்கள். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போதே அம்மோன் புத்திரரும் மோவாப் புத்திரரும் ஒருவருக்கொருவர் பட்டயத்தால் வெட்டி கொண்டு விழுவார்கள். ஹல்லேலூயா. இந்த இடத்துல ஏன் இந்த சங்கீத ஸோ இந்த சம்பவத்தை நம்ம சொல்கிறோன்னா, நம்ம துதிக்கும் போது அங்கே ஜெயம் உண்டாகுது, நம்ம துதிக்கும் போது விடுதலை உண்டாகுது, நம்ம துதிக்கும் போது சிறையிருப்பெல்லாம் விலகிறதுங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க? ஹல்லேலூயா. ஆமாம், இது யுத்தத்துக்காக மாத்திரம் கிடையாதுங்க. நம்முடைய துதியானது எல்லாவற்றிலுமே கிரியை செய்யணும்னா, நம்ம துதிக்கும் போது ஒரு காரியம், நம்முடைய பலத்தை நம்பி நம்ம துதிக்கலை. நம்ம துதிக்கும் போது ஒன்று நம்ம தெளிவுபடுத்துகிறோம், நமக்கு துதிக்கு தகுதியுள்ள தேவன் எவ்வளோ நல்லவர், எவ்வளோ வல்லவர், எவ்வளோ பெரிய தேவன், எவ்வளோ மகத்துவம் உள்ள கடவுள் என்பதை நம்ம துதிக்கிறோம். துதிக்கும் போது அவருடைய மகத்துவத்தை சொல்லி நம்ம துதிக்கும் போது நம்முடைய சூழ்நிலை காட்டிலும் தேவன் எவ்வளோ பெரியவராக இருக்கார். ஸோ அதை எண்ணி நம்ம துதிக்க ஆரம்பிக்கிறது உங்கள் சூழ்நிலை எல்லாம் ஜெயமாக மாறும். ஏன்னா பைபிள் சொல்லுது, கர்த்தருடைய பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல உருகிறது. நம்ம துதிக்க ஆரம்பிக்கும் போது தெய்வ பிரசன்னத்தில் இறங்குது. எந்த இடத்துல தெய்வ பிரசன்னம் அடிக்கடி இறங்கிட்டே இருக்கும், அந்த இடத்துல விடுதலை உண்டாகும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியார் நம்ம மீது இறங்கி கொண்டே, கர்த்தருடைய ஆவியார் நமக்குள்ள கிரியை செய்து கொண்டிருப்பார். ஆமென். ஸோ உங்கள் நீங்கள் அவரை துதிக்க துதிக்க உங்கள் சரீரத்தின் மீது ஆண்டு பிரச்சனை இறங்க இறங்க இறங்கிட்டே இருக்கும்போது அந்த சரீரத்துக்கு சகல பலவீனங்களும் மாறும், ஜெயமாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் அவருடைய பிரச்சனை வரும்போது சூழ்நிலைகள் மாறும், உங்கள் குடும்பத்தில் மாறும், உங்கள் ஊழிய பாதையில் ஒரு வெற்றி உண்டாகும். நம்ம அவரை துதிக்க துதிக்க நம்ம சிறையிருப்பெல்லாம் கர்த்தர் மாற்றிக்கொண்டே இருக்கிறாமே. ஸோ துதியானது நம்ம வாழ்க்கையில் ஜெயத்தை கொண்டு இந்த சங்கீதத்தை நம்ம கற்றுக்கொண்டதான காரியம் என்னென்னா, அவரை நம்ம துதிக்கும் போது நம்முடைய சூழ்நிலைகளை கர்த்தர் ஜெயமாக மாற்று. துதிக்கும் போது எப்படி யுத்தத்தில் ஜெயம் உண்டானதோ அதே போல் இன்றைக்கி யுத்தம் நம்ம வாழ்க்கையில் கிடையாது. ஆனால் யுத்தத்தை போன்ற பிரச்சனைகள் இருக்குது, இடுக்கங்கள் இருக்குது, நெருக்கம் இருக்குது, வேதனை இருக்குது, துன்பம், கண்ணீர், கவலையோடு நீங்கள் இருக்கீங்களா? ஒன்று செய்யுங்க, தேவ சமூகத்தை அமர்ந்து மனதார அவங்கள துதிங்க. அவரை துதிக்கும் போதே உங்கள் உள்ளத்தில் தேவ சமாதான கிரியை செய்யும். அந்த சமாதானம் உங்களுக்குள்ளே வரும்போது சூழ்நிலை ஜெயமாக மாறும். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு போனாலும் சரி, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அவரை துதிக்க ஆரம்பிக்குவது உங்கள் பலவீனத்தை எல்லாம் கர்த்தர் மாற்றுகிறார். தெய்வ பிரசன்னம் நம்மை குணமாக்குறதா இருக்கிறது. ஏன்னா அழகாக இந்த சங்கீதம் முடியுது, இந்த தேவன் என்றென்றைக்குள்ள சதா காலம் இவர் நம்முடைய தேவன், மரண பரியந்த நம்மை நடத்துவார். ஆமென். ஸோ மரண பரியந்த நடத்துகிற கர்த்தர் நம்ம கூடவே இருக்கிறார். அவர் நமக்கு சொன்ன வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற உண்மையுள்ளவர். அந்த வாக்கு தத்தத்தை ஒவ்வொரு நாள் அறிக்கை செய்து அவரை துதிங்க, அவருடைய மகத்துவத்தை சொல்லி துதிங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய காரியங்கள் நடக்கும். நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனே, நன்றி செலுத்தும் இந்த நாளிலே அப்பா, இந்த மாதத்துக்காக நன்றி செலுத்தும். இந்த மாதத்தை தேவன் காண செய்ததுக்காக நன்றி. தெய்வ கிருபை எங்களோடு இருக்கட்டும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையில் நீர் எங்களை கரம் பிடித்து நடத்துகிறது எங்கள் வாழ்க்கையை உணரட்டும். தெய்வ மகிமை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். பரிசுத்த ஆவியாக எங்கள் கூடவே வாங்க. குடும்பங்கள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும் அப்பா. நன்மையும் கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். எப்பொழுதும் உம்முடைய கிருபை உம்முடைய பிரச்சனை எங்களை சூழ்ந்து நடத்துகிறதற்காக நன்றி செலுத்தும். எங்கள் ஒவ்வொருவரையும் வெறுமையாக்குறோம் இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம சேர்ந்து சொல்லலாம், என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் சகலமும் மறவாதே. ஆமென். God bless you. தொடர்ந்து எங்களோடு இணைந்தீர்கள். ஒரு நாள் இணைந்து நம்ம கர்த்தர் ஆராதிக்கலாம். கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய காரியத்தை செய்வார். சோர்ந்து போகாமல் சந்தோஷமா இருங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.